கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழக முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதிகளான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் அரசு பணியில் சேர்ந்தோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமுல்படுத்திட வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் உடற்பயிற்சி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கிடாமல் வரும் அநீதிகளை களையப்பட வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள பள்ளி கல்வித்துறை அரசின் இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உடனடியான ரத்து செய்திட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெருந்திரளாக முறையீடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான ஜாக்டோ ஜியோ பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.